இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். நாம் தற்பொழுது வெவ்வேறு காலகட்டங்களில் வந்த Aberi ராகத்தில் அமைந்த பாடல்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். ஏற்கனவே 50களில், 60களில், 70களில் என்று பார்த்து வந்தோம். தற்பொழுது 80களில் எம்மாதிரியான பாடல்கள் இந்த Aberi ராகத்தில் கிடைக்கப்பெற்றுள்ளன என்பதனை பகிர்ந்து கொள்கின்றோம். மேடை பாடகராக துல்லியமாக பாடுவதற்கு வாய்ப்பு குறைவு. ராகம் பற்றிய ஒரு தேடலில் இன்ன ராகத்தை அமைந்தது என்ற ஒரு கருத்து கிடைத்ததை வைத்து சமர்ப்பிக்கின்றோம். ஆகவே இந்த பாடல்கள் எந்த படத்தில் வருகின்றன என்பது பற்றிய விவரங்கள், இது அந்த காலகட்டத்தில் வந்த படங்கள், அதனை தெளிவாக கேட்டவர்களுக்கு எளிதாக புரிய வரும். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கக்கூடிய விளக்கங்களை எந்த படத்தில் வந்தது என்பதனை, யார் பாடியது என்ற விவரங்களை அதனை வைத்து தாங்கள் தெரிந்து கொள்ளலாம். அல்லது சோஷியல் மீடியாக்களில் நாம் தேடுவதன் வாயிலாக எல்லா விவரங்களும் தற்பொழுது அறிய முடிகிறது. ஆகவே இன்று நாம் என்ன பார்ப்போம் என்றால், 80களில் வந்த Aberi ராகத்தில் அமைந்த பாடல்கள் பற்றி பார்ப்போம். உதாரணமாக, மகாராணி உனை தேடி வரும் நேரமே என்றும் குழல் நாதமே, தென்றல் தேரில் வருவான் அந்த காமன் விடுவான், கனை இவள் விழி மகாராணி உனை தேடி வரும் நேரமே. சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, இன்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, கண்ணம்மா பேசவும் தோணுதடி. சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, இன்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, செல்லம்மா பேசவும் தோணுதடி. நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள், நான் வரைந்த பாடல்கள், நீலம் பூத்த கண்ணிலா, வராது வந்த என் தேவி. காளிதாசன் கண்ணதாசன் கவிதை நீ நெருங்கி வா படிக்கலாம் ரசிக்கலாம், காளிதாசன் கண்ணதாசன். வானில் வாழும் தேவதை என் நேரில் வந்தாளோ, வானம் பாடி கானம் பாடி காதல் சுவையை தந்தாளோ, வானில் வாழும் தேவதை என் நேரில் வந்தாளோ. குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே வா மயிலே, ஒரு பூஞ்சோலையே உனக்காகத்தான் பூத்தாடுதே வா. குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே வா மயிலே, சங்கத்தமிழ் கவியே சந்தங்கள் சொல்லுமிடம் இது இசை குயிலே, தன்னந்தனியாக தவித்தால் தாகம் அடங்கிடுமோ சங்கத்தமிழ் கவியே. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது, அதில் என்ன வச்சு பாட மாட்டியா, ஏன் நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா. தன்னன்னா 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 தன்னன்னா. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது. வெள்ளி கொலுசு மணி வேளான கண்ணு மணி சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன, பாடாத ராகம் சொல்லி பாட்டை படிச்சதென்ன, கூடாம கூட வச்சு சேர்த்ததென்ன. மேகம் கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து காத்து மழை காத்து, ஒயிலாக மயிலாடும் அலை போல மனம் பாடும். மேகம் கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து. நாதம் என் ஜீவனே வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூருதே.
பூவும் ஆளானதே, நாதம் என் ஜீவனே பூவே பூச்சூடவா என் நெஞ்சில் பால் வார்க்கவா, வாசல் பார்த்து கண்கள் பூத்து காத்து நின்றேன் வா, பூவே பூச்சூடவா என் நெஞ்சில் பால் வார்க்கவா, பூவே நீ யார் சொல்லி யாருக்காக மலர்கின்றாய், நான் பருவ தோட்டத்தில் ஒரு மலர் உன்னோடு பாடிட வந்த புது மலர் புது மலர் பூவே குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி, ராதை உனக்கு சொல்ல நேரம் என்ன, நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை, குருவாயூரப்பா குருவாயூரப்பா. இம்மாதிரியாக இந்த ஆவேரியில் அமைத்த இசை கொண்ட பாடல்கள் பட்டியலில் நாம் கண்டறிந்துள்ளோம். இதுபோக இன்னும் அநேக பாடல்கள் ஏற்கனவே கூறியது போல இருக்கலாம். தங்கள் தேடலில் அது கிடைக்கப்பெறும்போது அதன் ரசத்தை நாம் அறிவதற்கு இனிமையாக இருக்கும். ஆகவே அன்பர்களே, இவ்வாறு 80களில் வந்த ஒரு சில Aberi ராகத்தில் அமைந்த பாடல்களை பார்த்தோம். இவ்வாறாக 90களில் என்ன பாடல்கள் உள்ளன என்பது பற்றி ஒரு தேடல் வைத்து வரக்கூடிய பாடல்களை நாம் பகிர்ந்து கொள்வோம். இவ்வாறாக இனிமையை கருதி இந்த Aberi என்பது மிக இனிமையான ராகமாக இருப்பது தெரிகிறது. எண்ணிக்கையில் மிக அதிகமான பாடல்களை கொண்டுள்ளதை நாம் அறிகின்றோம். ஆகவே அன்பர்கள், மேலும் அடுத்த கட்டமாக 90களில் வந்த பாடல்கள் என்னென்ன என்பது பற்றி தேடி பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.